மத்தூரில் படங்காட்டு படை கட்சி சார்பில் காமராஜரின் இரண்டாவது பிறந்தநாள் விழா காமராஜர் சிலைக்கு தொழிலதிபர் எஸ் ஆர் ரங்கநாதன் தலைவர் சந்தோஷ் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர் கிருஷ்ணகிரி மாவட்டம் படங்காட்டு படை கட்சி சார்பில் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மத்தூர் பேருந்து நிலையம் அருகில் காமராஜரின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா மாவட்ட செயலாளர் விக்ரம் தலைமையில் பொருளாளர் கருணாகரன் மாவட்ட வர்த்தகணி செயலாளர் காளிதாஸ் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக புளியம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவரும் தொழிலதிபருமான எஸ் ஆர் ரங்கநாதன் மாதம்பதி ஊராட்சி மன்ற தலைவர் ஆகியோர் கலந்து கொண்டு காமராஜர் சிலைக்கு மாலை கணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார் முன்னதாக காமராஜர் சிலைக்கு ரோஜாப்பூ மாலை பெரிய அளவில் தயாரிக்கப்பட்டு கிரேன் மூலம் திருவண்ணாமலை தருமபுரி மெயின் ரோட்டில் இருந்து இளைஞர்கள் மேலதாளத்துடன் பட்டாசுகள் வெடித்து மாலை வரப்பட்டு நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுடன் தொழிலதிபர் எஸ் ஆர் ரங்கநாதன் ஊராட்சி மன்ற தலைவர் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர் நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்